வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவுக்கு அடித்த ஜாக்பாட், எழுபது மில்லியன் டாலர் உடன்படிக்கை, மார்க் கார்னியின் மாஸ்டர் பிளான். டீசல் விலை கிடுகிடுவென உயர்வு, வாகன ஓட்டிகளுக்கு அதிர்ச்சி செய்தி. கனடாவில் மளிகை விலை உயர்வு, சிக்கன் மற்றும் இறைச்சி விலையில் அதிரடி அதிகரிப்பு. கனடாவில் நடக்கும் மூன்று பயங்கர மோசடிகள், வங்கி கணக்கு காலியாகும் அபாயம். ஒரே ஒரு போன் கால், மொத்த பணமும் காலி. கவனமாக இருங்கள், கனேடிய போலீஸ் பொதுமக்களுக்கு பகீர் எச்சரிக்கை. கனடா பிரம்டனில் நடந்த மாபெரும் அவலம், வாடகைக்கு இருந்தவர்களுக்கு நேர்ந்த கதி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா பிரதமர் மார்க் கார்னி ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டுக்காக சவுத் ஆப்பிரிக்கா செல்கின்றார். ஆனால் யுஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் இந்த மாநாட்டை டோட்டல் டிஸ்கிரேஸ் என கூறி புறக்கணித்துவிட்டார். தென்னாப்பிரிக்கா வெள்ளையின விவசாயிகளை துன்புறுத்துவதாக ட்ரம்ப் கூறினாலும் அதை தென்னாப்பிரிக்க அதிபர் மறுத்துள்ளார். அமெரிக்கா சார்பில் ஒரு ராஜதந்திரி மட்டுமே வருவார். ட்ரம்ப் வராததால் உலக தலைவர்களின் கவனம் சிதறாது என்றும் இது கார்னிக்கு ஒன் ஸ்டாப் ஷாப்பிங் போல மற்ற தலைவர்களை சந்தித்து வர்த்தகத்தை பெருக்க ஒரு வாய்ப்பு என்று ரோலன் பாரிஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்க வரிகள் பொருளாதாரத்தை பாதிப்பதால் யுஎஸ்ஐ சாராமல் ஏற்றுமதியை இரட்டிப்பாக்குவதே கனடாவின் திட்டம். சனிக்கிழமை பிரான்ஸ், நோர்வே, ஈஜு, ஜெர்மனி மற்றும் யூகே தலைவர்களை கார்னி சந்திக்கிறார். முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை இந்திய பிரதமர் மோடியை கார்னி சந்திக்கிறார். நிஜார் விவகாரம் மற்றும் சிஎஸ்ஐஎஸ் எச்சரிக்கைகள் இருந்தாலும் ஒத்த கருத்துடைய விஷயங்களில் இணைந்து பணியாற்ற கிளியர் ஐட் வியூவுடன் கனடா செயல்படுவதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். உறவை சீரமைக்க கார்னி எதிர்காலத்தில் இந்தியா செல்வது குறித்தும் இதில் பேசப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அபுதாபி சென்ற கனடா பிரதமர் மார்க் கார்னி கனடாவின் கனிம செயலாக்கத்திறனை அதிகரிக்க ஒரு பில்லியன் டாலர் திட்டத்தையும் ஐக்கிய அரபு அமீரகத்திடமிருந்து எழுபது பில்லியன் டாலர் முதலீட்டையும் பெறுவதாக அறிவித்தார். இந்த நிதி எரிசக்தி, ஏஐ மற்றும் சுரங்கத்துறைகளுக்கு பயன்படும். அமீரக முதலீட்டாளர்களை கனடாவுக்கு அழைத்த கார்னி சூடான் போர் மற்றும் அமெரிக்க அதிபர் டிரம்பின் அமைதி முயற்சிகள் குறித்தும் அமீரக அதிபருடன் பேசியுள்ளார். மேரிடைம்ஸ் பகுதி முழுவதும் டீசல் விலை உயர்ந்துள்ளது. இதில் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாந்து பகுதியிலேயே மிக அதிகளவிலான விலை உயர்வு காணப்படுகிறது. மாகாண வாரியான விலை மாற்றங்களை தற்போது பார்க்கலாம். நோவா ஸ்கோஷியா ஹாலிஃபெக்ஸ் பகுதியில் வழக்கமான செல்ஃப் சர்வ் பெட்ரோல் விலையில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை. அங்கு குறைந்தபட்ச விலை ஒரு லிட்டருக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒரு சென்ஸாக தொடர்கிறது. அதேவேளை டீசல் விலையானது தொடர்ந்து இரண்டாவது வாரமாக அதிகரித்துள்ளது. டீசல் விலை நான்கு புள்ளி ஏழு சென்ஸ் உயர்ந்து தற்போது குறைந்தபட்ச விலை ஒரு லிட்டருக்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சென்ஸாக உள்ளது. ஹேப்ரிட்டன் பகுதியில் வழக்கமான செல்ஃப் சர்வ் பெட்ரோல் விலை ஒரு லிட்டருக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒரு சென்ஸாக உள்ளது. இங்கு டீசல் விலை ஒரு லிட்டருக்கு நூற்றி எண்பத்தி ஒரு புள்ளி ஆறு சென்ஸாக உள்ளது.
பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாந்து பகுதியிலும் வழக்கமான செல்ஃப் சர்வ் பெட்ரோல் விலையில் மாற்றம் ஏதும் இல்லை. இருப்பினும் இங்கு டீசல் விலை ஒன்பது புள்ளி எட்டு சென்ட்ஸ் அதிகரித்துள்ளது. இதன் மூலம் புதிய குறைந்தபட்ச டீசல் விலை ஒரு லிட்டருக்கு நூற்றி எண்பது நான்கு புள்ளி ஒன்பது சென்ட்ஸாக உயர்ந்துள்ளது. நியூ பிரன்ஸ்விக்கில் வழக்கமான செல்ஃப் சர்வ் பெட்ரோல் விலை சற்று குறைந்து நோட் பாயிண்ட் த்ரீ சென்ட்ஸ் சரிவை கண்டுள்ளது. இங்கு புதிய அதிகபட்ச விலை ஒரு லிட்டருக்கு நூற்றி ஐம்பத்தி நான்கு புள்ளி மூன்று சென்ட்ஸாக உள்ளது. மாறாக டீசல் விலை இரண்டு புள்ளி ஆறு சென்ட்ஸ் அதிகரித்துள்ளது. இதனால் அங்கு டீசலின் அதிகபட்ச விலை ஒரு லிட்டருக்கு நூற்றி தொன்னூற்றி ஒன்பது புள்ளி மூன்று சென்ட்ஸாக உயர்ந்துள்ளது. கனடாவில் மளிகைப் பொருட்களின் அதீத விலை உயர்விலிருந்து தப்ப இடமில்லை. டொரண்டோவில் உள்ள லப்லோ கடைக்கு வந்த வாடிக்கையாளர் ஒருவர் முன்பு எண்பது டாலராக இருந்த தனது வாராந்திர செலவு இப்போது நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரை அதிகரித்துள்ளதாக கவலை தெரிவித்தார். அனைத்து வகை உணவுப் பொருட்களின் விலையும் ஒரே நேரத்தில் உயர்வதாக டல்ஹவுசி பல்கலைக்கழகத்தின் ஷில்வின் ஷாலபோஸ் கூறுகின்றார். அக்டோபரில் உணவு பணவீக்கம் செப்டம்பர் மாதத்தின் நான்கு சதவீதத்திலிருந்து மூன்று புள்ளி நான்கு சதவீதமாக குறைந்திருந்தாலும் கடந்த ஒன்பது மாதங்களாக இது பொது பணவீக்கத்தை விட அதிகமாகவே உள்ளது. முக்கியமாக சிக்கன் விலை இருபத்தி மூன்று சதவீதமும் கிரவுண்ட் பீஃப் விலை இருபத்தி இரண்டு சதவீதமும் உயர்ந்துள்ளது. உங்கள் மளிகை செலவில் நாற்பது சதவீதம் இந்த புரத உணவுகளுக்கே செல்கிறது. மக்கள் தொகைக்கு ஏற்ற உற்பத்தி இல்லாததும் இறக்குமதி கட்டுப்பாடுகளுமே இதற்கு காரணம். இருப்பினும் அமெரிக்கா மீதான வரிகள் நீக்கப்படுவதால் வாடிக்கையாளர்களை தக்கவைக்க கடைகள் விலையை குறைக்கலாம் என்ற நம்பிக்கையும் எழுந்துள்ளது. ஓட்டோவா காவல்துறை துப்பறியும் அதிகாரி ஷான் வாவா மக்களிடம் பரவும் மூன்று முக்கிய மோசடிகள் பற்றி எச்சரித்துள்ளார். முதலாவதாக வங்கி அதிகாரி மோசடி. மோசடிக்காரர்கள் உங்கள் வங்கியின் எண்ணிலிருந்து அழைப்பது போல் பேசுவார்கள். உங்கள் கணக்கு ஆபத்தில் இருப்பதாகவும் பழைய கார்டுகளை வெட்டி தருமாறும் கூறி ஆட்களை அனுப்பி உங்கள் கிரெடிட், டெபிட் கார்டு மற்றும் பின்னை பெற்றுக் கொள்வார்கள். இதில் சராசரியாக ஒரு நபர் அறுபதாயிரம் டாலர் இழக்கின்றார். யாரையும் நம்பி கார்டுகளை தர வேண்டாம், சந்தேகம் இருந்தால் வங்கிக்கு நேரடியாக செல்லுங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாவதாக வீடு வீடாக சென்று மோசடி. இது முதியவர்களை குறிவைக்கிறது. உங்கள் வீட்டின் புகைப்போக்கி அல்லது அஸ்திவாரம் இடிந்து விழுமென பயமுறுத்தி உடனே பழுது பார்க்க வேண்டும் என பணம் பறிப்பார்கள். இதில் பணத்தை இழந்தால் திரும்ப பெறவே முடியாது. மூன்றாவதாக கிரிப்டோ கரன்சி மோசடி. ஏஐ தொழில்நுட்பத்தில் பிரபலங்கள் பேசுவது போல் போலி வீடியோக்களை வெளியிடுவார்கள். அந்த லிங்கை கிளிக் செய்தால் பணம் காலி. எந்த அரசும் அல்லது நிறுவனமும் பிட்காயினை ஏற்பதில்லை. கடைகளில் முதியவர்கள் பிட்காயின் மெஷினை பயன்படுத்தினால் தயவு செய்து அவர்களை தடுத்து நிறுத்துங்கள், அது நிச்சயம் மோசடி என்று அவர் எச்சரித்துள்ளார். இந்த மூன்று மோசடிகள் குறித்து மிகவும் அவதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்குமாறு மீண்டும் துப்பறியும் அதிகாரி எச்சரித்துள்ளார். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் வெள்ளக்கூல பகுதியில் இடம்பெற்ற திடீர் கரடி தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான நால்வர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் இருவரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏழு பேர் சிறிய காயங்களுக்கு உள்ளாகி சம்பவ இடத்திலேயே சிகிச்சை பெற்றுள்ளனர். இதனையடுத்து பொதுமக்கள் காடு மற்றும் நதி பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வனவிலங்கு பாதுகாப்பு அதிகாரிகள் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது விசாரணை மற்றும் மதிப்பீடுகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பிரம்டனில் பன்னிரண்டாவது போனஸ்வே வீட்டில் வியாழக்கிழமை நடந்த பயங்கர தீ விபத்து தொடர்பான விசாரணையில் இன்று முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. தீயிலிருந்து நாசமான வீட்டின் இடிபாடுகளுக்குள் இன்று வயது வந்த ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பீல் பிராந்திய போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஏற்கனவே வியாழக்கிழமை இருவர் உயிரிழந்த நிலையில் காணாமல் போன மூன்று பேரில் இது ஒருவராக இருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. காணாமல் போனவர்களில் ஒரு கைக்குழந்தையும் அடங்கும். இதனால் மரண விசாரணைக்காக இடிப்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த வீட்டில் மொத்தம் பதினோரு பேர் வசித்துள்ளனர். இதில் ஒன்பது பேர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். தீயிலிருந்து தப்பிக்க இரண்டாவது மாடியிலிருந்து குதித்த நான்கு பேர் மருத்துவமனையில் உள்ளனர். இதில் ஐந்து வயது சிறுவன் உட்பட மூன்று பேர் சீரியஸ் கண்டிஷனிலும் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலும் இருப்பதாக கூறப்படுகிறது. பேஸ்மெண்டில் வசித்த இருவர் காயமின்றி தப்பித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து பேசிய பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் வீட்டு உரிமையாளரை நீண்ட காலமாக வெளியூரில் இருப்பவர் என்று விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பேஸ்மெண்ட் பணிகளுக்கு அனுமதி பெற்றிருந்தாலும் இறுதி ஆய்வு செய்யப்படவில்லை என்றும் பலருக்கு வாடகைக்கு விட இந்த வீட்டில் லைசன்ஸ் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரே வீட்டில் அதிகப்படியான வாடகைதாரர்கள் வசிப்பதே இதுபோன்ற விபத்துகளுக்கு காரணம் என அண்டை வீட்டார் குற்றம் சாட்டியுள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. இரண்டு ஆண்டுகால பேச்சுவார்த்தைக்கு பிறகு கனடா போஸ்ட் மற்றும் சிஜிபிடபிள்யூ தொழிற்சங்கம் இடையே கொள்கை ரீதியிலான ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இதனால் நாடு முழுவதும் சுழற்சி முறையிலான வேலைநிறுத்தம் மற்றும் லாக் அவுட் நடவடிக்கைகள் உடனடியாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. நகர்ப்புற மற்றும் கிராமப்புற ஊழியர்களை உள்ளடக்கிய இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய புள்ளிகள் ஏற்கப்பட்டாலும் மொழிநடை மற்றும் விதிமுறைகள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. இதில் தோல்வி ஏற்பட்டால் விடுமுறை காலத்தில் மீண்டும் பணி இடையூறு ஏற்படலாம். கடந்த காலங்களில் ஊதிய உயர்வு, பகுதி நேர ஊழியர்கள் மற்றும் வாரத்துக்கு ஏழு நாட்கள் டெலிவரி போன்ற விவகாரங்களில் இருதரப்பும் மோதிக்கொண்டன. கனடா போஸ்ட் தனது வரலாற்றில் மிக மோசமான இழப்பை சந்தித்த அதே நாளில் இந்த ஒப்பந்தம் வந்துள்ளது. மத்திய அரசின் தலையீட்டுக்கு பிறகு தற்போது உறுப்பினர்களின் வாக்களிப்புக்காக தற்காலிக ஒப்பந்தங்கள் தயாராகி வருகின்றன. பாரி நகரின் நூற்றி இருபத்தி எட்டாவது பென்டங் ஸ்ட்ரீட்டில் த கிவ் பேக் ரெக் என்ற புதிய லாப நோக்கற்ற பழைய பொருட்கள் விற்பனை நிலையம் வியாழக்கிழமை திறக்கப்பட்டது. தன்னார்வலர்களால் நடத்தப்படும் இந்த கடை மலிவு விலை பொருட்களை விற்பதுடன் ஏழை எளியவர்களுக்கு நேரடியாகவும் உதவுகிறது. பாரி ஃபேமிலிஸ் யுனைடெட் நிறுவனர் நெக்கிகால் கூறுகையில், காப்பகங்கள் மற்றும் ரெட் புக் பார்க்கிலிருந்து பரிந்துரைக்கப்படும் நபர்களுக்கு இங்கு ஃப்ரீ ஸ்டோர் கிரெடிட் வழங்கப்படுகிறது. இதனால் அவர்கள் தங்களுக்கு தேவையானதை தாங்களே கண்ணியத்துடன் தேர்ந்தெடுக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். தற்போது போர்ட்டி அளவு வரையிலான குழந்தைகளுக்கான குளிர்கால ஆடைகளுக்கு ஃபில் அ பேக் சிறப்பு சலுகை உள்ளது. இந்த வார இறுதியில் வெள்ளி முதல் ஞாயிறு வரை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை கடை செயல்படும். இது ஒரு முன்னோடி திட்டம். இந்த திட்டத்தை விரிவுபடுத்தவும் அண்டை வீட்டார் ஷாப்பிங் செய்வதன் மூலம் மற்றவர்களுக்கு உதவவும் பொதுமக்களின் ஆதரவு, தன்னார்வலர்கள் மற்றும் நன்கொடைகள் அவசியம் என்று நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
ரெஜினாவில் நவம்பர் பதினெட்டு முதல் போதைப்பொருள் பாதிப்புகள் திடீரென அதிகரித்துள்ளன. ரெஜினா தீயணைப்புத் துறையினர் பலர் மயக்கமடைந்ததாகவும் சிலருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாகவும் தெரிவித்தனர். சில நோயாளிகளுக்கு மருத்துவமனை சிகிச்சையும் பலமுறை நலோக்சன் மருந்தும் தேவைப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று நியூயார்க் யோட்டினா ஃப்ரெண்ட்ஷிப் சென்டர் நடத்திய சோதனையில் ஃபென்டனைலில் மற்றும் பென்சோடயாசபின்கள் அதிகம் கலந்த பிங்க் நிற துண்டுகள் கண்டறியப்பட்டன. இவை மெத் அல்லது ஃபென்டனைல் என விற்கப்பட்டாலும் அறியப்படாத பல ஆபத்தான ரசாயனங்கள் இதில் உள்ளன. இதனை புகைக்கவோ ஊசி மூலமோ பயன்படுத்தக்கூடும். சமீபத்திய பாதிப்புகளுக்கு இதுதான் காரணமா என அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் முக்கிய எச்சரிக்கை, நலாக்சன் மருந்து ஓபியேடுகளுக்கு மட்டுமே உதவும். ஆனால் பென்சோடயாசபின்களின் பாதிப்பை அதனால் நீக்க முடியாது. அதனால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலுடன் இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.